அம்மா கை கொடு, கை கொடு, கை கொடு. ஒரு ஹாப்பி நியூஸ்.
என்னது?
பேத்தி என்ன சொல்றா?
பேத்தில ஹாயா ஜாலியா என்ஜாய்மெண்ட் பண்ணி. சரி, ஊசி போட மாட்டீல்ல?
ஊசிலாம் கிடையாது, நார்மல் ஒரு சின்ன வைத்தியம் தான்.
ஐயோ வேண்டாம்.
நேற்று விசேஷம் ரெண்டு கறி.
நைட்டு மீன் குழம்பு வச்சு புவனேஸ்வரர் ஒரு கப்பில் நீ சாப்பிட்டுட்டு வந்து ஒரு கப்பில் ஊற்றி அவனுக்கு கொடுத்துட்டு தமிழ் வச்சு கொடுத்துட்டு நம்ம ஒரு பக்கம் உட்காந்துக்கிறது. நித்த நித்த நிலஞ்சோறும் மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா இங்க பாருங்களேன், சூப்பரானது.
இப்போலாம் வந்து அம்மா கை பக்குவத்தை வந்து குக்கிங் வீடியோ, vlog அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு vlog தான். அதில் வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ போடலாம் அப்படின்னு தான் சென்னைக்கு
செல்வி, உஷாரா கவனி.
போயிட்டு வரோம்.
போகிறோம். அங்கே எல்லா யூடியூபருமே வருவாங்கம்மா.
ஓய், காலை வணக்கம்.
பேத்தி என்ன சொல்றா?
பேத்தில ஹாயா ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறா அந்த அவங்க பாட்டி வீட்டில்.
ம்
அதனால இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரிம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு சமையல் வந்து மீன் குழம்பு தான். சாரிப்பா,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு. செத்த நேரம் மரவா இருப்போம்.
இன்னைக்கு வந்து சாப்பாடு தான் வைக்கிறேன். நைட்டு தான் மீன் குழம்பு வச்சேன்.
ம்
நேற்று சிக்கனும் மீன் ரெண்டும் ஒட்டுக்கிறதுங்காட்டியும் சிக்கன் செஞ்சு சரியாக போச்சு மத்தியானம் வரையும். சரி, அந்த மீன் அப்படியே இருந்தது. மீன் குழம்பு தான் நைட்டு தானே வச்சேன். அதெல்லாம் இப்போ அதோட விட்றேன்.
சரிம்மா, இன்னைக்கு வந்து உனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆ
நாட்டு வைத்தியம்.
ஆ ஆமாம்.
சர்க்கரை இருக்குல்ல உனக்கு, அதுக்கு வந்து சிறப்பான ஒரு நாட்டு வைத்தியம் தான். இதுல அந்த ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோல சொன்னாங்க.
ஆ
ஸோ அதே மாதிரியே உனக்கு செஞ்சு பார்க்குறோம், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்க்குறேன்.
ஆ
ஸோ அந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. சர்க்கரை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த இது யூஸ் ஆகும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காசா பணமா ஒரே ஒரு லைக் தட்டி விடுறதுல என்ன இருக்கும், ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க.
சரி, ஊசி போட மாட்டீல்ல?
ஊசிலாம் கிடையாது, நார்மல் ஒரு சின்ன வைத்தியம் தான்.
ஐயோ வேண்டாம். சரி சரி.
இதை ட்ரை பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர், நான் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன், நிறைய பேர் பாசிட்டிவ், அவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒர்க் ஆச்சு, நல்லா ஆச்சு, அப்படி இப்படின்னு சர்க்கரைக்கு. ஸோ அதனால வந்து நாமளும் இதை ட்ரை பண்ண போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக பாருங்க.
ஊசியில் எத்தனை வைத்தியம் கூட பண்ணுன வேண்டாங்களே. சரி, சாப்பாடு அடுத்து வச்சுட்டு வந்துடுறேங்கண்ணே.
ம் சரி, இது இந்த வைத்தியம் வெறும் தான் செய்யணும்.
எனக்கு டைம் ஆயிரும், சாப்பாடு செய்யணும்.
சாப்பிடல இல்லை,
இன்னும் எதுவுமே சாப்பிடல தம்பி. இப்போதான் எழுந்திரிச்சேன்.
டீலாம் எதுவும் குடிக்கல?
ஆ, இன்னும் டீ குடிக்கல.
டீலாம் சரி, ஓகே.
சரி ஆ
இந்த வைத்தியம் வந்து வெறும் வயிற்றுல தான் செய்யணும், அப்போ தான் ஒர்க் ஆகும்.
சரி சரி. இப்போதான் எந்திரிச்சேன். சரி, நான் அரிசி முன்னே உரைச்சிட்டேன்.
காஞ்சி வச்சு சரி டீ வைக்கலான்னு தான் ரெடி பண்ணியிருக்கு. நீ வந்துட்டு அதுக்குள்ள.
முக்கியமான விஷயம், சர்க்கரை குறையறதுக்கு இந்த சோறு அண்ணி கட் பண்ணினாலே போதும்.
ஆமாம், இந்த சத்து மாவு கஞ்சி குடிச்சோம்னா ஓகே, பசி கட்டாதே மதியானம் வரையும் தான் நான் பார்க்குறேன்.
ஏதோ அதுக்கு அதுல நடுவாண்ட வந்து ஏதாச்சும் ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோ.
எடுத்துக்காங்களே, அது வீட்டில் இருந்த மாதிரி இருந்தால் எடுக்கலாம். நாம தான் வேலைக்கு போகிறோமா, வேலை செய்கிற இடத்துக்கு போய் வேலை செய்ய முடியுமா, சாப்பிட முடியுமா? அது குழந்தைங்க முன்னாடிலாம். அதனால தான் எதுவுமே திங்கிறது இல்லை. அப்படியே மணக்க மணக்க அப்படியே லோகி தான் நேற்று எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து தலை,
என்ன நேற்று விசேஷம்? ரெண்டு கறி.
இது ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வரமுறை வந்தாங்க பாரு. புவனேஷ் ஃப்ரெண்டு வந்தா அப்படி கேட்டு பெங்களூர்லேருந்து வந்தாங்க. அம்மா எனக்கு பள்ளிப்பாளைய சிக்கன் செஞ்சு கொடுமா அப்படின்னாங்க. புவனேஷ் அம்மா பள்ளிப்பாளைய சிக்கன் செய்யலாம் அப்படின்னா ஓகே கண்ணே. காலையில் பள்ளிப்பாளைய சிக்கன் சொன்னால் அவங்க சாப்பிட்டதே பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள அவங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, நான் போ கிளம்புறமா நேராச்சு நேராச்சுனாங்க. அப்புறம் அவசர அவசரமாக மீன் வந்து குழம்பு வைக்க முடியல, எண்ணெயில் பொரிக்கிறதுக்காக பேட்டி வச்சிருந்த மசாலா அதை பொரிச்சு கொடுத்தா அதை சாப்பிட்டு போயிட்டாங்க. பார்த்தா அப்புறம் புவனேஷா அங்கே அவங்க மாமி வீட்டுக்கு போயிட்டான். நீயே வெளியே கிளம்பிட்டியா, சரி நீ அப்புறமேட்டு சரி நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோன்ட்டு எல்லாம் மத்தியானம் சாப்பிட்டோம். சரி இந்த குழம்பு அப்படியே மீன் நிறுத்தி வச்சுட்டு நைட்டு மீன் குழம்பு வச்சு புவனேஷ்க்கு நல்லா ஒரு கப்பில் நீ சாப்பிட்டு ஒரு கப்பில் ஊற்றி அவனுக்கு கொடுத்துட்டு இப்போ காலையில் நைட் நானும் அப்பாவும் சாப்பிட்டோம். இப்போ நீயும் வந்திருக்கிற, இப்போ நம்ம மூணு பேர் சாப்பிட்டோம்னா குழம்பு சரியாக போயிடும். நேற்று வச்ச மீன் குழம்பு எண்ணெய் இழுக்குது, நீ தான் வந்திருக்கிற.
ம்.
நேற்று நேற்று நிலஞ்சோறும் மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா வாய் மணக்கும் கத்திரிக்காய் வாய் மணக்கும் மீன் தான் பாட்டு பண்ணும். அந்த மாதிரி சரி கேட்டுவா.
சரி வா, நம்ம போய் வைத்தியத்தை ஆரம்பிப்போம். ம்.
அது ஒரு கவியில ரெண்டு கவியும் வருது பாருங்க.
ஆ இப்போதான் கொஞ்சமாச்சும் வளர ஆரம்பிக்குது.
ஆ
ஃபுல்லாக களைச்செடி வந்ததுனால எதுவும் வளர மாட்டேங்குது.
ஆமா, அதுதான் இல்லை, எல்லாம் பொடிங்குட்டி நீட்டாக விட்டோம்னா சூப்பராக வந்துடும். எல்லாம் அடைச்சி கட்டி மருதாணி செடிக்கு பற்றி எங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
அது ஏன்னா செய்யலாம். வாழை மரம் வந்துருச்சுல, வெயிலுக்கு கீழே இறங்க மாட்டேங்குது, அதனால.
ஆமா, அதுதான் எல்லாம் கஷ்டப்படுதுங்க.
இங்கே பாருங்க, பூசணிக்காய் சீசன் ஆட்டிக்குது.
ஆமா,
பூசணிக்காய் நிறையா பிஞ்சு விடுது. அதுக்கு அந்த பெரிய காயை நம்ம அறுத்தோம்னா தாம்மா அந்த மற்ற சின்ன காயெல்லாம் வளரும்.
அப்படியா?
ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டே மாசம்தான் நம்ம வீட்டுக்கு வெளியில ஒரு பூசணிக்காய் மரம் இதே இருக்கும், ஒரு தோப்பு இருக்கும். கடை வச்சிடலாமாம்மா பேசாம?
கம்னு வச்சு கொடுத்துட்டு நான் போய் ஒரு பக்கம் உக்காந்துக்கிறேன்.
ஈக்காட்டூர்ல மெயின் பஸ் ஸ்டாப்ல பூசணிக்காய் கடை வச்சோம்னா போதும், நல்லா பொழைச்சிக்கலாம்.
ஆ ஆ அது இந்த பூசணிக்காய்க்கே இதே ஓடுங்கிற.
அதெல்லாம் ஆயுத பூஜை, அமாவாசை நாள் அப்பதான் ஓடும்.
ஆ அந்த மாதிரினா ஓடும். ஆமா, மித்த பிள்ளை இது யாரும் வாங்க மாட்டாங்க.
காலையில பாருங்க, எம்மா வைத்தியம் செய்ய கூப்பிட்டா வைத்தியத்தை விட்டுட்டு இங்க வந்து காய் தேடிட்டு இருக்கீங்கம்மா. அது யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. வாமா போய் பொழப்ப பார்ப்போம்.
பூசணிக்காய் கிடைச்சதுன்னா பூசணிக்காய் சாம்பார் வச்சுருவோம்.
இந்த பூசணிக்காய் செய்வியா?
அப்பா அன்னைக்குதான் ஆ
இந்த பூசணிக்காய் இப்ப இது செய்யறியா?
சாம்பார் வைக்கிறாங்கன்னு சொரக்கா மாதிரி அறுத்து போட்டது.
நல்லா இருக்கும்.
அப்பா அன்னைக்கே நாங்கள் அந்த பெரிய பூசணிக்காய் அறுத்து சாம்பார்ல போட்டு சா அத்தை பெருசா அறுத்து என்ன பண்ண பையனு கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படிங்கிற. நீ அப்படியே இப்பயும் வீங்கிற, நீ எங்க செய்யப்படுற?
இதுல நல்லா இருக்குமான்னு தெரியலையே.
சொரக்க அதான் நாம என்ன செஞ்சதே இல்லை கண்ணு.
டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும்.
இதெல்லாம் நம்ம பொரியல் மாதிரி சொரக்கா மாதிரி வணக்கிக்கலாம். பாப்பா ஒரு நாளைக்கு செஞ்சு நான் பார்க்குறேன்.
ஆமா,
ஒரு நாளைக்கு பிஞ்சு காய ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு ஒரு கிலோ சைஸ் வந்தா பெருசு பொரிச்சு செஞ்சு பார்ப்போம்.
உங்களுக்கு யாருக்காச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்க, இந்த பூசணிக்காயில என்ன செய்யலாம்னு. ஆனா இது செய்வாங்க, அந்த தாஜ்மஹால் இருக்குல்லம்மா, அங்க வந்து முட்டாய் மாதிரி செய்வாங்க, ரொம்ப ஃபேமஸ் அங்க.
அல்வா. ஆ இதுலையா கண்ணு? இது அல்வாவும் செய்யலாம் கட்டில.
அல்வா செய்வாங்க. ஆனா அல்வாவோட அது பேடம்பாங்க.
ஆ ஆ தெரியல, நம்ம என்ன கூட பார்த்ததில்ல.
அந்த பேடை தாஜ்மஹாலுக்கு வெளியில அப்படியே எல்லாருமே அதான் வைப்பாங்க.
நான் அல்வா வேணா சாப்பிடுவேன், பூசணி அல்வா. சரி சோ சத்தம் வந்துச்சு, போய் அடுப்பு அமைச்சிடுவோம்.
சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி இருந்தாதான் காய் உள்ள விதை முத்தி.
ஆ இது விட்டா இன்னும் பெருசாகுமாப்பா?
இன்னும் அவ்வளோதான் காய்.
அவ்வளோதான் அது.
சொல்லுமா, அது முத்தனதுக்கு அந்த அண்ணா ஒரு ட்ரிக்கு சொன்னாங்களே, அதை சொல்லுமா. ம்
இந்த காய்க்கு வந்து எது வீட்டுக்கார தம்பி சொன்னா அப்படியே காய் முத்திருச்சுன்னா மேலே சாம்பல் மாதிரி இருக்குமா, வெள்ளை படிஞ்சு இருக்குங்கக்கா அருண் அப்படியே. சரின்னு அவங்க அவங்க காட்டுக்கார மூடுதான். சரின்னு தான் அதே மாதிரி தான் இருக்கு. சரி இந்த காயை அறுத்துடலாம்.
கையில் இப்படி தொடச்சிங்கன்னா வெள்ளையா சுண்ணாம்பாட்டம் ஆகுதுல்ல, அது கணக்கு. பிஞ்சா இருந்ததுன்னா மேலே பச்சையா தோல் பச்சையா இருக்கும்.
பச்சையா தோழியா இருக்குங்களா? உள்ள தண்ணி நிக்குது பாரு.
நல்லா
இங்க பாருங்களேன், சூப்பரானது.
இப்படி தொடச்சிங்கன்னா இப்படி வேலை சுண்ணாம்பாட்டம் ஆகுதா, இந்த மாதிரி ஆனால் நல்லா பழுத்துருச்சு, இந்த காய் முத்திருச்சு.
ஆ ஓட்டுது பாருப்பா. ஆ
இப்படி இருக்கும் போது தான் எடுக்கணுமாண்ணா?
ஆ இந்த மாதிரி இருந்தா
இவ்வளோ வருது பாருமா.
இதுவா முத்திருச்சு.
காய் நல்லா உள்ளே வந்து முத்தி இது அப்படியே அப்படியே இருக்கும் ஒரு மாதத்துக்கு.
இதுங்களா?
பிஞ்சுனா கொஞ்சம் இதாயிரும், கெட்டு போகும்.
ஆமா, கழுவுன ஒன்றாகாதுல்லப்பா.
ஒன்றும் கழுவி
கழுவிக்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு கிலோ காய் சைஸு.
அஞ்சு கிலோ இருக்கும்.
ஒரு காய் மொத்தம் விட்டு அறுத்தாச்சு. அடுத்த இப்பதான் பிஞ்சு குட்டி குட்டியா இருக்குது. அதுல ஒரு மாசம் போகட்டும், அப்புறம் மேல அறுத்துக்கலாம்.
முதல் அறுவடை இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து.
ஆமா,
ம்
கடை போட்டுட்டுமா?
போட்டுரு. ம்
ஒரு காயை வச்சு ஒரு கடை போட்டுருவோம்.
இன்னைக்கு வாங்கினது முந்நூறுரூவா இரநூறுவா வந்துடும். கிலோ நாற்பது ரூபா, கிலோ நாற்பது ரூபா, ஒரு இரநூறுவா வரும் இந்த காய்.
அவ்வளவு வருமாப்பா? ஆஹா, இரநூறுவா வரும். ஓ சாமி, சரி இரநூறுவா சம்பாரிச்சிட்டோம்.
ம்
எல்லாத்துக்கும் தம்பி தான் ஐடியா. ஏன்னா அவங்க தான் எல்லாம் தெரியுது, நமக்கு தெரியும்.
நாங்கள் எங்கள் வீடு ப வச்சிருந்தப்ப நிறைய மில்லில் கொண்டு போய் விற்ற காப்பெல்லாம் காய் கணக்கு தான் விற்றோம். ஒரு மூட்டையே கொண்டு போனோம்.
ஆ அப்படி மூட்டை காய் அப்பா, காய் கணக்கா.
ஆமாம், நல்லா பெரிய பெரிய காயாக இந்த மாதிரி அழகா. இப்போ அடுக்கு வச்சோம்னா ஒரு மாதிரி ஒல்லி நின்றுச்சுன்னா காய் அழகா அப்படியே அழகா சேஃபாக இருக்கும்.
ஆ ஆ இப்படி உட்காந்த மாதிரி தான் வரணுமா?
உக்காந்தோம்னா அடியில் குழியா வச்சா கழுதுனா அந்த இடத்துக்கு குழி விழுந்துரும், சேஃபாக இருக்காது காய்.
ஆ ஆ ஆ
அதனால பிஞ்சு வரப்போ அடியில் ஏதாவது சருகு இந்த மாதிரி அழுந்தாத மாதிரி ஏதாவது வச்சோம்னா காய் நல்லா பூசுற மாதிரி ஒரே மாதிரி வரும்.
ஆ ஓ, அந்த மாதிரி பார்த்து வைக்கணுங்களா?
இப்போலாம் வந்து அம்மா இப்போ வந்து குக்கிங் வீடியோ, vlog அந்த மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. இது வந்து ஒரு vlog தான், அதில் வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ போடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ இருக்க போகுது.
செல்வி, உஷாரா கவனி.
ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம்னா, அம்மாவுக்கு வந்து சுகர் இருக்குது. சுகர் இருந்தாலே என்னென்ன வரும்னு உங்களுக்கே தெரியும். கண்ணு பார்வை குறைபாடாகும், அப்புறம் வெயிட் லாஸ் ஆகும், அப்புறம் காயமானா சரியாகாது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் சுகர்னாலேயே நிறைய டயபெட்டிஸ்னால வரும். ஸோ அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு இது வந்து சடனாக இது பண்ண உடனே க்யூர் ஆகுமான்னு கேட்டால் நெவர், அந்த மாதிரிலாம் ஆகாது.
இது நம்ம பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஆட்டோமேட்டிக்காக குறையிறது தெரியும். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிறதுக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு பாவக்காய் இருந்தால் போதும். பாவக்காய் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். நான் என்னென்ன செய்கிறேனோ அது மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லா கரெக்டாக இருக்கும்.
ஸோ அந்த வைத்தியத்துக்கு தேவையானது ரொம்பவுமே சிம்பிள் தான். இந்த அறுத்த பாவக்காய் கொஞ்சம், பாவக்காய் நல்லா அரைச்ச ஜூஸு, அப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி.
ஒரே ஒரு பாவக்காய் தான், பெரிய பாவக்காய். ஒரு பாவக்காய் எடுத்தோம்னா ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாதியை வந்து மே- தண்ணி ஊற்றி அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கிட்டே ஒன்று வந்து பாதி கட் பண்ணி வச்சுருக்குறோம். இவ்வளோதான். வெண் தண்ணி, சுடு தண்ணி. ஆமாம், பாப்பா என்னன்னு நடக்குதுன்னு
ஸோ பாவக்காய் டேஸ்ட் நாக்குக்கு வருதா இல்லையான்னு பார்த்துருவோமா?
பாத்துடலாம் பாத்துடலாம். இதமா இருக்குது சுடு தண்ணி, கால் வலிக்கிறதுக்கு எதமா நல்லா இருக்குது.
இது நீ கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வச்சுக்கோமா, சர்க்கரை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே குறையும்.
ஆ ஓ, அப்படியே குறையுமாம்மா?
ஆமாம், இது பண்ணும்போது கை இருக்கு பார்த்தியா, கையை இப்படி இப்படி வச்சுக்கோ, இப்படி இப்படி வச்சுக்கோ, இப்படி நேராக மேலே தூக்கி வச்சுக்கோ.
பரவாயில்லையே. ஆ ம் ம்
உள்ள இப்படி வச்சிருந்தேன்னா வச்சுக்கோவேன், உள்ளுக்குள்ள அப்படியே கைக்கு நடுவாண்ட இந்த இடத்துல வந்து அப்படியே இப்படி துடிக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்ச நேரத்தில்.
ம் ம் அது எல்லாத்துக்குமே துடிக்கும்.
அதான் இது வந்து இது ஒரு முத்திரை, யோகால ஒரு முத்திரை.
ஆ ஆ
இது பண்ணும்போது இதுலயும் சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
சரி சரி.
உடம்புல இருக்கிற மொத்த நரம்பும் வந்து பாதத்துல தான் முடியும்.
ஆ ஆ ஆ
ஓகேவா? இப்போ நீ பாதத்தை கொண்டு வந்து அங்கே வைக்கிறீல, இப்போ அந்த அந்த வழியா வந்து இந்த கசப்பு வந்து அப்படியே ஏறி உன்னுடைய நாக்கு வழியா வரும்.
ஆ ஆ பார்க்கலாம்
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
பார்ப்போம் எப்படி நிலவரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
அரை மணி நேரம் இருக்கும். எப்படி ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் அந்த டேஸ்ட் தெரியுதாம நாக்கில்?
லேசாக தெரியுதுங்கண்ணே, லேசாக தெரியுது.
லேசாக தான் தெரியுது.
ஓரளவு பெருசாக ஒன்றும் இல்லை, லேசாக தெரியுது.
பாவக்காய் திங்கிறப்ப மட்டும் பச்சை சட்டை போடாத, ஏன் சுகர் இறங்காது.
அது சர்க்கரை நான் க உனக்கு சர்க்கரை இல்லைன்னா வச்சுக்கோவேன் நல்லாவே டேஸ்ட்டு தெரியும்.
ஆ ஆ அதான் எனக்கு சக்கரை இல்லை.
சர்க்கரை இருக்குல்ல, நிறையா இருக்கிறதுனால உனக்கு வந்து கொஞ்சமாக தெரியுது.
ஆ
நீ இன்னும் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா நாக்குக்கு ஏறும்.
இதாயிரும்.
ம் ஆமாம். ம்
இல்லைன்னா நேற்று சொல்லியிருந்தீங்கன்னா நேற்று பொழுது கூட இப்படியோ உட்காந்துட்டே இருந்திருப்பேன்.
கசப்பு தெரியுது. ஏம்மா பரவாயில்ல.
ம் ம்
சரிம்மா, சரி அவ்வளோதான், எடுத்துரு போய் பொழப்ப பார்ப்போம்.
ம். இது வந்து சர்க்கரைக்கு வந்து இப்போ ரெண்டு பார்த்தோமா, ஒன்று யோகா, இன்னொன்று வந்து இது காலுக்கு பாவக்காய் வைக்கிறது.
ஆ ஆமாம், இது பாவக்காய் இது சேர்த்து.
இது வந்து மூணாவது வந்து ரெட்ரோ வாக்கிங்.
ஆ ஆ Retro walking.
என்ன பேர்? Retro walking. எப்பயுமே வாக்கிங்னா எப்படி நடப்பாங்க? முன்னாடி நடப்பாங்களா?
கைக்கு. ஆமாம், முன்னாடி.
முன்னாடி. இது ரெட்ரோ வாக்கிங்கிறது பின்னோக்கி நடக்கிறது.
ஆ ஓ, பேக்குதா?
ஆமாம், நீ வந்து பின்னாடி வந்து ஒரு நூறு மீட்டர் நடக்கிறன்னா முன்னாடி ஆயிரம் மீட்டர் நடக்கிறதுக்கு வந்து சமம். இது வந்து சைனாலாம் பழைய காலத்துலலாம் வந்து பின்னாடி தான் நடப்பாங்களாமா. இப்படி நடக்கிறது மூலியமா வந்துட்டு அந்த முதுகு வலி, முழங்கால் வலி இதெல்லாமே வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு வந்து ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்களாமா.
ஆஹா. தம்பி எனக்கு பயங்கரமாக இருக்குது.
ஸோ
சீனாவுக்கு போய் பத்து வருஷம் எட்டு கோர்ஸ் படிச்சிருக்கேன். ஆமா, ஐயோ தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சீனாவுல படிச்சதுக்கு உங்க மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்லை தம்பி. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
இப்போ நூறு மீட்டர் அதை நடப்போம், ஓகேவா? சும்மா இந்த மாதிரி நடந்து பார்ப்போம். எப்பயும் வாக்கிங் முன்னாடி நடக்கிறோம், கொஞ்சம் பின்னாடி நடந்து பார்த்தோம்னா தெரிஞ்சிரும்ல க்யூர் ஆகுதா இல்லையான்னு.
முன்னாடியா வைத்தியம் பதினஞ்சாயிரம் வைத்தியம் எல்லாம் செஞ்சு அப்படியே வைத்தியம் செஞ்சு யோகா செஞ்சு இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ சாப்பாடு எடுத்து கொட்டிட்டேன். இப்போ குளிச்சுக்கிட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
டெய்லி ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமா,
ஆமாம், அதான் ஸ்டார்டிங். நம்ம காலம் போகிற வரையும் நம்ம வேலை ரொட்டீனாக முடிச்சுக்கிட்டு போய்கிட்டே போக வேண்டியதுதான். வேலையை முடிச்சுக்க வேண்டியதுதான்.
இந்த வாக்கிங் டெய்லி இந்த ரிவர்ஸ் வாக்கிங் கொஞ்சம் கொஞ்சம் நடந்துமா. நேராக நீ ரொம்ப தூரம் நடக்க முடியல, இந்த மாதிரி ரிவர்ஸில் கொஞ்சம் தூரம் நடந்தீனாலே உனக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். இனிமேல் பள்ளி கிடைக்கோ எங்கே போனாலும் ரிவர்ஸ்லேயே போ, சரியா?
அங்கெல்லாம் போனால் ஆக்சிடென்ட் ஆயிரும். நம்ம வீட்டில் நடக்கலாம். ஏன்னா ரோடு நல்லா ஃப்ரீயாக, நம்ம வீட்டுக்கு போது ஃப்ரீயாக இருக்கிறனால நம்ம இங்கே நடக்கலாம்.
இந்த மாதிரி டெய்லி ஒரு பத்து டைம் நடந்தீங்கன்னா போதுமா?
சரி, வீட்லேயே நடக்கிறேன். இந்த வாக்கிங் போ, வாக்கிங் வாக்கிங் இப்படி சொன்ன மாதிரி வீட்டு வீட்லேயே நடக்கிறது வாக்கிங் தான்.
ம்
நம்ம இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு போகிறது. நான் சரி பேக் சைடாக போய்க்கிறேன்.
ம் போதும் போதும், இன்னைக்கு இது போதும்.
போதுமா? நல்லா தான் இருக்குது கொஞ்சம். ஆ சரி கண்ணு.
டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி நடந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அதான் இது ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்துருக்குங்களா?
அஞ்சு நிமிஷம்லாம் நடக்கல, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நடந்திருப்ப,
ஓடும் இல்லையா? அது கூட இல்லையா? அவ்வளோதானா?
போதுமா?
சரி, இது ஒன்று
ஒரே நாள்ல நீ அப்படியே டக்கு டக்குன்னு எல்லாம் செஞ்சீங்கன்னா வச்சுக்குவேன், அடுத்த நாள் டயர்ட் ஆயிரும், செய்ய மாட்டேன்.
எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ மீன் குழம்பு தான் இருக்குது. சரி, ஸ்கூலுக்கு கொண்டு போகணும். ஒரு நேரம் கொஞ்சம் லெமன் சோறு கலராட்டு ஒரு பழத்தை அறுத்து சும்மா கொஞ்சம் சோறு கலர் எடுத்து போயிறேன். நைட் எக்கன் சோறு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நைட் எக்கன் சோறு மீதி ஆயிடுச்சு. இதை போட்டு இன்னும் கொஞ்சம் சுடு சோறு போட்டு ஒரு லெமன் சோறு கலர் இருக்கிறேன்.
அம்மா கை கொடு, கை கொடு, கை கொடு, ஒரு ஹாப்பி நியூஸ்.
என்னது?
நம்ம ஒருக்கா சென்னைக்கு அந்த பிளாக் ஷீப் அவார்டுக்கு போன ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
ஒருக்கா போயிட்டு அவார்டு வாங்காம திரும்பி வந்தோமே.
ஆ காற்று இருக்குது திரும்பி வந்தமே.
இந்த டைம் அவார்டுக்கு நம்ம நாமினேட் ஆயிருக்கோம். நம்ம பேர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு, அம்மா கைப்பக்குவம்.
ஏய் ஆ
ஸோ வின் நாம நம்ம ஓட் போட்டு இது பண்ணாங்கன்னா நாம இந்த டைம் அவார்டு வின் பண்ணலாம்.
கிடைச்சா தானே போயிட்டு ஒரு வாட்டி உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து திருப்பி அடிச்சுட்டாங்கன்னா ம்
தெரில. ஸோ நான் வந்துட்டு வந்துட்டு எப்படி ஓட் போடணும் அப்படின்னு டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக அஞ்சு வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உண்மையாக வந்துட்டு டெடிக்கேட்டடாக நான் வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ எங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து நான் ஓட் போடுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்ம சேனல் நம்ம ஃபேமிலி எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஓட் போட மறந்துடாதீங்க. சென்னையில் மீட் பண்ணலாம். ஆமா, ஜெயிக்கிறோமா இல்லையோ அது மேட்டர் கிடையாது.
ஓகே, சென்னைக்கு போயிட்டு வரோம்.
சென்னைக்கு போகிறோம், அங்கே எல்லா யூடியூபருமே வருவாங்கம்மா. இந்த இதில் வந்து சுனிதாக்கா அந்த மாதிரி நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. எக்கச்சக்க சேனலு எக்கச்சக்க யூடியூபர்ஸ் எல்லாருமே வருவாங்க பிளாக் ஷிப் அவார்டுக்கு. ஸோ உங்க நீங்கள் ஜெ நீங்கள் ஓட் போட்டு நாங்கள் ஜெயிச்சோம்னா போய் அவார்டோட வருவோம், இல்லைன்னா சும்மா போயிட்டு வருவோம்.
சும்மா வேடி பார்த்துட்டு வரோம்.
ஆமாம். ஸோ மறக்காமல் வந்து ஓட் போட மறந்துடாதீங்க. பிளாக் ஷிப் அவார்டோடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ மறக்காம அம்மா கை பக்குவத்துக்கு ஒரே ஒரு ஓட்டு டக்குன்னு தட்டி விட்ருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா சேனல், ஆறு ஏழு எட்டு எட்டு வருஷமாவே சேனல் ரன் பண்றோம். ஆனா இன்னும் ஒரு பெரிய அவார்டு இன்னும் எதுவுமே வாங்கினதே இல்லை.
கொரோனா முதல்ல ஆமா, அவார்டு வாங்கியிருக்கோம், நிறைய வாங்கியிருக்கோம், குட்டி குட்டியாக நிறைய வாங்கியிருக்கிறோம். பெரிய அவார்டு நம்ம என்ன வாங்கினதில்ல. அது வந்து அம்மா வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசைப்பட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஓட்டு போட்டு அம்மா ஜெயிக்கச்சு அவார்டு வாங்கினாலும் அவார்டு எங்களுக்கு இல்லை, அது உங்களுக்கு தான். இந்த அவார்டுலாம் நம்ம ஜெயிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தான்.
ஆமா,
அதனால உங்கள் கையில தான் இருக்குது எதுவுமே.
கண்டிப்பா ஜெயிப்பேன்னு நம்புறோம். பார்ப்போம் ஜெயிக்கிறோமா இல்லையான்னு.
வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத என்ன பண்ணி அம்மா கேட்கும் சர்வீஸ் பண்ணுறீங்க. டாட்டா பாய் சி. வாங்க நம்ம வீட்டில் சாப்பாடு மீன் குழம்பு நல்லா சேர்ந்து சாப்பிட்லாம்.
Okay, bye.
பாய்.
என்ன விசேஷம்? ரெண்டு கறி
இது ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வரமுறை தாங்க பாரு. நைட்டு மீன் குழம்பு வச்சு புவனேஸ்க்கு நல்லா ஒரு கப்பில் நீ சாப்பிட்டு ஒரு கப்பில் ஊற்றி அவனுக்கு கொடுத்துட்டு
கடை வச்சிடலாமாம்மா பேசாம?
கம்னு வச்சு கொடுத்துட்டு நான் போய் ஒரு பக்கம் உக்காந்துக்கிறேன்.
ஈக்காட்டூர்ல.
ஆ.